வணக்கம் நண்பர்களே, நான் தகவல் உழவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அட்டவணை வீரர் உலகம் அப்படிங்கிற நூல் வந்து முதல் நிலையை மெய்ப்பு பார்த்து முடிச்சிட்டாங்க. அதனால தான் மஞ்சளாக தெரியுது. சில பக்கங்கள் வந்து இறுதி வடிவம் 2-3 பேர் சேர்ந்து இது எல்லாமே சரியாக இருக்குன்னு முடிவு பண்ணதுனால பச்சையாக இருக்குது. சரி, பொதுவாக அந்த நிறங்களை பற்றி நம்ம மனசில் வச்சுக்கக்கூடாது. நேற்று வந்து 2-3 பேர் சேர்ந்து வந்து ஒரு 33 பக்கம் வந்து நாங்கள் திரும்பவும் சீராய்வு செஞ்சோம். அதை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, பொதுவாக அச்சு பக்கத்தில் வரக்கூடிய, அதாவது பழைய முறையில் அச்சிடுவாங்கல்ல, கணினி அச்சகம் இல்லாமல் அதுக்கு முன்னால் அந்த அச்சகத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் வந்து மையின் காரணமாக சரியாக தெரியாது. அதை பற்றி இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், யோசனைப்படியே இதெல்லாம் சரியாகவே தெரியல. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பாருங்கள், இதில் அந்த முரசல்கள் அப்படின்னு இருக்குல்ல, இது கல்லா கண்ணான்னு தெரியாது, ஏன்னா அதிகமான மை இருக்கிறதுனால. அண்ணா அப்போ அது ஒன்று. ரெண்டாவது இங்கே பாருங்கள், அவன் சார்பிலே அப்படின்னு ஒன்று இருக்குது இங்கே. இது அவளா அவனாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணணும்னா, அடுத்து வரக்கூடிய பக்கங்களை நீங்கள் படித்து பார்க்கும்போது அது வந்து உங்களுக்கு சரியாக தெரியும். இதை படித்து பார்க்கும்போது இது அவன்தான் அப்படிங்கிறது நல்லா தெளிவாக உங்களுக்கு புரியும். அதை வச்சு நம்ம முடிவு பண்ணி நம்ம எழுதலாம், ஆச்சுங்களா. ரெண்டாவது, இந்த பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏன் மிக்கக்கு அப்புறம் இங்கே வந்து அச்சில் வந்து இந்த சின்ன கோடு இல்லை, ஏன் இங்கே நினச்சிருக்காங்கன்னா, அப்போ தான் இந்த சொல் வந்து இதுக்கு அடுத்த பக்கம் இருக்கிற சொல்லோட வந்து இணையும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிங்க. இதுக்கு அடுத்து நான் சொல்ல வரும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி தான் 28வது பக்கம் எடுத்துக்குமே. இதில் வந்து இதில் இங்கே அடல் குறி தன்றேன்னு இருக்குது. இது தாவா நாவாங்கிறது தெரியாது. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அது அடுத்த பக்கத்தில் நம்ம படித்து பார்க்கும்போது அது நம்ம வந்து தெளிவாக உணர முடியும். சரி, இருந்தாலும் எனக்கு சில ஐயம் இருக்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு தான் இந்த நூல் எடுத்துக்க போகிறேன் நான். இந்த பக்கம் 29வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, கவனிச்சுன்னா கொன்மு, இது நெடிலா குறிலான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணணும்னா, இதை வந்து இதை அப்படியே படி எடுத்துக்குங்க. அப்படி படி எடுத்துக்கிட்டு இதை அப்படியே இணையத்தில் தேடுங்க. இணையத்தில் நான் வந்து டக் டக் கூகுளை தேடுறேன்னு வச்சுக்கோங்களேன். கூகுள் மாதிரி அதுவும் ஒரு தளம். சரி, அதில் தேடும்போது என்ன சொல்லுதுன்னா, அந்த புறநானூற்று பாடல் வேற எங்கேயாவது தளத்தில் இருந்தால் காமிக்காது, சரிங்களா. அப்போ அதில் போய் நம்ம பார்க்கலாம். தமிழ் இணைய கல்விக் கழகம் இது மாதிரி தளத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து தமிழ் இணைய கல்விக் கழகமே பார்ப்போமே. 2-3 தளத்தில் பார்க்கும்போது உறுதியாக நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். அது பொதுவாக அந்த தளத்துக்குள்ளே போகுது, அது போகுது எந்த இடத்துல அப்படிங்கிறது நம்ம தேட வேண்டியதில்லை. கண்ட்ரோல் எஃப் அப்படிங்கிறத அழுத்தி இது ஒட்டினோம்னா அது காமிச்சிருது. இங்கே மூ நெடில் தான் வருது. சரி, இன்னொரு தளத்தில் பார்ப்போமே. எழுத்து.comனு இருக்குது, அதில் பார்ப்போம். அதில் பார்க்கும்போது இணைய வேகத்தை பொறுத்து அது வரக்கூடிய நேரம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இருக்குது. எனது குறைந்த இணைய வேகம்ங்கிறனால அப்படி இருக்குது. சரி, இப்படி இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம போயிட்டு அது சரியாக வருதா இல்லையான்னு நம்ம வந்து கண்ட்ரோல் எஃப் அழித்து தேடினோம்னா அது குறிலா நெடிலான்னு தெரிஞ்சு போயிடும். அதை வச்சு நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம குறில் நெடிகளை முடிவு பண்ணலாம். இப்படி நூல் முழுக்க ஒரு முறை நம்ம பார்க்கறது நல்லது. ஏன்னா நம்ம இலக்கியங்களோட மேன்மையை வந்து நம்மளுடைய பொறுப்புணர்வுனால அதை வந்து நம்ம நிலைச்சு நிற்க அடுத்த இணையத்துக்கு கடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.